Jallikattu, Jallikattu.
Time starts now. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராகாட்சி அம்மன் துணையோடு வந்தவாசி சுப்பிரமணிய கோனார் அவரது கேள்வி காளை. அந்த காளைகளை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அலங்கை இலக்கடை மகேஷ் சார்பாக மருதுபாண்டி நினைவு குழு சத்திரப்பட்டி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே, களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டை மேடு விழா நாயகன் பி பாலாஜி TVSR electrical refining Kumaram சார்பாக 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சத்திரப்பட்டி முன்னாள் மாடுபிடி வீரர் உழுவை சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை துணை நிறுவன தலைவர் கே புதூர் சரவணன் அன்பு தம்பி கிழச்சின்னம்பட்டியைச் சேர்ந்த சதீஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அடுத்த நிமிடம் உள்ள வாங்க.
சின்ன ஊர் சேரி
ஐயூர் இளமன் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஐயூர் இளமன் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 58 நீர் உசிலம்பட்டி நாச்சியார் காலை திருப்பதி சார்பாக 200 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இரட்டுங்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி முருகானந்தம் அவரது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சின்ன ஊர்சேரி மாவீரன் எஸ் கே சதீஷ் நண்பர்கள் ஆயத்தப்படுத்தீங்க. அடுத்த சுற்று சின்ன ஊர்சேரி எஸ் கே சதீஷ் நண்பர்கள் உள்ள வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக நந்தனங்கால் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் MMK Harish, MMK Harish சார்பாக சோனாய் மலைத்தாய் துணையோடு முன்னாள் ராணுவ வீரர் அழகாபுரி பெருமாள் கவுண்டர் அவரது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அலங்கை ஒன்றியம் ஐயர் ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் அமுதாகர் சார்பாக சேலம் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு வீரர்கள். சீட்டிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. ரேஸ் மாட்டின் கதாநாயகன் கல்லணை அருண் அவர்களை வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா?
இந்த மாட்டிற்கு மேலும் வெள்ளி நாணயம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கரிசல் குளம் குமார் சார்பாக 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கல்லணை ரேஸ்மாட்டின் கதாநாயகன் அருண் அவர்களை வருக வருக வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களது கரகோசை ரேஸ்மாட்டின் கதாநாயகன் கல்லணை அருண் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து, ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டை மேடு விழா நாயகன் பி பாலாஜி VVSR electrical revenue Kumaram சார்பாக 201, 58 நீ உசிலம்பட்டி நாச்சியார் காலை திருப்பதி சார்பாக 200, ஐயூர் இளமன் சார்பாக 201, மேலும் ஒரு வெள்ளி நாணயம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை துணை நிறுவன தலைவர் கே புதூர் சரவணன் அன்பு தம்பி கீழஜெயம்பட்டி சதீஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தியா ஆட்டோ சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தியா ஆட்டோ சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி ராகாட்சி அம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அலங்கை இலக்கணை மகேஷ் சார்பாக மருதுபாண்டி நினைவு சத்திரப்பட்டி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டை மேடு விழா நாயகன் பி பாலாஜி VVSR electrical rewinding Kumaram சார்பாக 201, 58 நீர் உசிலம்பட்டி நாச்சியார் காலை திருப்பதி சார்பாக 201, ஐயூர் மனுவேந்தி சார்பாக 201, தியா ஆட்டோ சார்பாக 501, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை துணை நிறுவன தலைவர் கே புனூர் சரவணன் அன்பு தம்பி ரத்தினப்பட்டி சதீஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்பொழுது ஊர்சேரி, சின்ன ஊர்சேரி மாவீரர் எஸ் ஏ சதீஷ் நண்பர்கள் அறிவிச்சு என்னாச்சு? எவ்வளவு நேரம் வரலையா? சின்ன ஊர்சேரி மாவீரர் எஸ் ஏ சதீஷ் நண்பர்கள் அறிவிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? கொஞ்சம் வெளியே வாங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராகாட்சி அம்மன் துணையோடு வந்தவாசி சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அலங்கை இளங்கனை மகேஷ் சார்பாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பாகம்பு கன்னிமார்பட்டி முருகானந்தம் அவரது காலை சின்னப்பூர் மாவீரர் எஸ் ஏ சதீஷ் நண்பர்கள் அறிவிச்சு என்னாச்சு? மாடு வந்துட்டானா? அறிவிச்சு எவ்வளவு நேரம்? சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். சரி, முட்டியை முன்னா அடுத்த கடைசி வரைக்கும் வெற்றி சொல்லி மாறுபாருங்க. சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். முன்னால் உட்கார்ந்து மாடு வெட்டி சொல்லுவேன். சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டியா போட்டி. சீனியர்கள் வீரர்களை உற்சாக. கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடங்கள். காலையா காலையர்களா? காலையா காலையர்களா? காலையா காலையர்களா? மாடு விடுங்க. இருவரும் சிறப்பான ஆட்டம்.